நண்பர்களே, ஒருபோதும் நீங்கள் யோசித்ததுண்டா எதுதான் மிகப்பெரிய வலி? ஏழ்மை அல்ல, பசி அல்ல. ஆனால் ஒரு தாயை அனைவரின் முன்னும் மிதித்தழிக்கப்படும் போது முழு சமூகம் அமைதியாக நின்று பார்த்து கொண்டிருப்பதே அந்த வலி. ஒரு தாய் தனது முழு வாழ்க்கையையும் உழைத்து தனது பிள்ளைகளை வளர்த்தாள். அந்த தாயின் மரியாதையே தெருவில் சிதறிக் கிடந்தது. ஆனால் விதி கூட இந்த காட்சியை இப்படித்தான் எழுதியிருக்க வேண்டும். அந்த தாயின் மகள்கள் இன்று தேசத்தின் வரதி அணிந்து நிற்கும் அவர்கள் நீதியை வெறும் துப்பாக்கியால் மட்டும் அல்ல, சட்டத்தின் குரலாலும் பெற முடியும் என்பதை உணருவதற்காக. இது ஒரு தெருவில் நடந்த அவமானத்தின் கதை. அந்த அவமானத்தை மரியாதையாக மாற்றிய மகள்களின் கதை. அங்கே கண்ணீர் வலிமையாக மாறியது. அந்த வலிமை முழு அமைப்பையும் மண்டியடிக்க வைத்தது. காலை நேரம். சிறிய பட்டணத்தின் நெருங்கிய தூசி மூட்டிய தெரு மெதுவாக உயிர் பெற்றுக் கொண்டிருந்தது. கடைகளின் கதவுகள் பாதியாக உயர்த்தப்பட்டிருந்தன. காய்கறிகளின் மணம் காற்றில் கலந்திருந்தது. எங்கோ பச்சை மிளகாய் கூடை பளபளப்பாக இருந்தது, எங்கோ தக்காளியின் சிவப்பு. தெருவின் மூலையில் ஒரு முதிய பெண் தனது சிறிய மேசையில் அமர்ந்திருந்தாள். அவளது முகத்தில் சுருக்கங்கள் இருந்தன, ஆனால் கண்களில் உழைப்பின் ஒளி இருந்தது. அவள் முன் இரண்டு கூடைகளில் மீன்கள் வைக்கப்பட்டிருந்தன. புதியது, ஆனால் மண் மற்றும் தண்ணீரின் மணத்துடன். அவற்றை ஒழுங்காக அடுக்கி வைத்து இன்று கொஞ்சம் அதிகமாக விற்பனையாகும் என்ற நம்பிக்கையில் அமர்ந்திருந்தாள். அந்த பெண்ணின் பெயர் கரீனா. பட்டண மக்கள் அவளை கரீனா தீதி என்று அழைப்பார்கள். அவளது கணவர் பல ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். இப்போது அவள் தனது வாழ்க்கையின் சுமையை இந்த கூடைகளும் தினசரி வருமானமும் கொண்டு சுமந்தாள். காலை சூரியன் அவளது முகத்தில் விழுந்தது. வியர்வையின் துளிகள் அவளது கன்னத்தில் வழிந்தன. மீன் வாங்கிக்கோங்க, புது மீன் இருக்கு. தெருவில் சுறுசுறுப்பு அதிகரித்தது. மக்கள் வந்து நின்றார்கள். ஆனால் யாரும் நீண்ட நேரம் பேசவில்லை. சிலர் வாங்கினார்கள், சிலர் அடுத்தது சென்றார்கள். கரீனா தனது வேலையில் மூழ்கியிருந்தாள். அப்போது தூரத்திலிருந்து மோட்டார் சைக்கிளின் சத்தம் முழங்கியது. தூசி பறந்தது, நேராக அவளது கூடைகளின் அருகே வந்து நின்றது. பைக்கில் இருந்தவர் ஒரு காவல் ஆய்வாளர், ராகேஷ். அவனது முகத்தில் அகம்பாவமும் கண்களில் பெருமையும் வெளிப்பட்டது. அவன் ஹெல்மெட்டை கழற்றி கோபமாகச் சுற்றி நோக்கி பெரிய குரலில் சொன்னான், அடே, இது என்ன சத்தம்? சாலையின் நடுவில் உட்கார்ந்திருக்கிறாய். போக்குவரத்து நின்று போய்விடும். இங்கிருந்து எழுந்திரு. கரீனா பதட்டமடைந்தாள். மெதுவாகச் சொன்னாள், ஐயா, இந்த தெரு எப்போதும் அப்படித்தான். நான் இங்கே பல ஆண்டுகளாக உட்கார்ந்து விற்பனை செய்கிறேன்.
ஆய்வாளரின் புருவம் சுருங்கியது. அவன் பைக்கை பக்கத்தில் நிறுத்தி எதையும் கேட்காமல் நேராக மீன்கள் இருந்த கூடைகளில் ஒரு பலத்த கால் அடி போட்டான். உடனே எல்லா மீன்களும் சாலையில் சிதறின. சில தெருவின் குழிகளில் விழுந்தன. சில பாதசாரிகளின் காலடியில் மிதிந்தன. காற்றில் நாற்றம் மற்றும் துர்நாற்றம் மேலும் அதிகரித்தது. கரீனாவின் கண்களில் கண்ணீர் பெருகியது. அவள் நடுங்கும் கைகளால் மீன்களை சேகரிக்க ஆரம்பித்தாள். ஆனால் ஆய்வாளரின் பார்வை இன்னும் அவள் மேல் இருந்தது. அடே, இங்கிருந்து போய்விடு, இல்லையென்றால் உன்னை காவல் நிலையத்தில் அடைத்து விடுவேன். அவனது குரல் மிகவும் கடுமையாக இருந்ததால் சுற்றியிருந்தவர்கள் நின்று பார்த்தார்கள். கூட்டம் திரண்டது. ஆனால் யாரும் முதிய பெண்ணுக்கு உதவ முன் வரவில்லை. எல்லோரும் மௌனமாக காட்சி பார்த்தார்கள். சிலரது முகங்களில் இரக்கம் இருந்தது. ஆனால் கால்கள் தரையில் பதிந்தது போல அசையவில்லை. கரீனா சாலையில் குனிந்து களிமண் கலந்த தண்ணீரில் கைகளை நுழைத்து மீன்களை எடுக்க ஆரம்பித்தாள். அவளது விரல்கள் நடுங்கின. முகத்தில் சுருக்கங்களுக்குள் கண்ணீரின் ஓடைகள் வழிந்தன. யாரிடமும் எதுவும் சொல்லாமல் தன் ஆடையால் கண்ணீரை துடைத்து மீன்களை மீண்டும் கூடைகளில் வைக்கத் தொடங்கினாள். கூட்டத்தில் நின்றிருந்த ஒரு இளைஞன் இதையெல்லாம் பார்த்தான். அவனது முகத்தில் கோபம் இருந்தது. ஆனால் நேரடியாக காவல்துறையுடன் மோதுவது அவனது வசதியல்ல என்பதை அறிந்தான். மெதுவாக அவன் தனது பாக்கெட்டில் இருந்து மொபைலை எடுத்து பதிவு செய்ய ஆரம்பித்தான். கேமரா ஆய்வாளரின் காலடி, முதிய பெண்ணின் கண்ணீர், சாலையில் சிதறிய மீன்கள் எல்லாவற்றையும் பதிவு செய்தது. அந்த நொடியில் கரீனாவின் முகத்தில் இருந்தது முழுமையான இயலாமை. அவளது கண்கள் சொல்லியது போல அவளது உழைப்பு, அவளது மரியாதை, அவளது வியாபாரம் அனைத்தும் ஒரே அடியில் களிமண்ணில் கலந்துவிட்டன. ஆனால் ஆய்வாளர் எந்த கவலையும் இல்லாமல் பைக்கில் ஏறி தெருவிலிருந்து புறப்பட்டான். பின்னால் தூசி பறக்கும் சத்தமும் பெண்ணின் அழுகையும் மட்டுமே மீதமிருந்தது. மக்கள் மெதுவாகச் சிதறினர். ஒருவன் மெதுவாகச் சொன்னான், பாவம். ஆனால் யாரும் உதவிக்கரம் நீட்டவில்லை. கரீனா இப்போது தனியாக சாலையில் குனிந்திருந்தாள். அவளது ஆடையில் மண் மற்றும் நாற்றம் கொண்ட மீன்கள் இருந்தன. அவற்றை எடுத்து மீண்டும் கூடையில் வைக்கத் தொடங்கினாள். அவளது கைகள் நடுங்கின. ஆனால் அவளது முகத்தில் இனி எந்தச் சத்தமும் இல்லை, வெறும் அமைதி. அந்த நேரத்தில் இளைஞன் பதிவு நிறுத்தினான். வீடியோவை சேமித்து மெதுவாக கிசுகிசுத்தான், இது தவறு, மிகப்பெரிய தவறு. சில மணி நேரங்களுக்குள் அதே வீடியோ சமூக ஊடகங்களில் பதிவேற்றப்பட்டது. தலைப்புடன் பாவம் பெண்ணின் தெருவோர அவமதிப்பு. வீடியோ வைரலாக அதிக நேரம் எடுக்கவில்லை. மக்களின் கருத்துக்கள் மழையாக வந்தன. இதுதான் நீதியா? காவல்துறை இவ்வளவு தாழ்ந்து விட்டதா? ஒரு தாயுடன் இப்படி நடந்து கொள்வார்களா? கரீனாவுக்கு இன்னும் இது பற்றி தெரியவில்லை. அவள் வீடு திரும்பி தனது உடைகளிலிருந்து மீனின் நாற்றத்தை அகற்ற முயன்றாள். ஆனால் அவளது மனதில் பதிந்திருந்த அந்த நாற்றமும் களங்கமும் இன்னும் ஆழமாக இருந்தது.
அந்த இரவு அவள் அமைதியாக தனது சிறிய அறையில் படுத்துக் கொண்டாள். அவளது கண்கள் மாடத்தை பார்த்து கொண்டிருந்தன. கண்ணீர் வற்றிவிட்டது. ஆனால் இதயத்தில் வலி துடித்துக் கொண்டிருந்தது. அவளுக்குத் தெரியவில்லை, அவளது மௌனம் இப்போது முழு பட்டணத்தின் குரலாக மாறப்போகிறது. வீடியோ அந்தச் சிறிய பட்டணத்தின் எல்லைகளை தாண்டிவிட்டது. சிறிய மொபைல் திரைகளில் அந்த காட்சி மீண்டும் மீண்டும் ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு முதிய தாய் சாலையில் குனிந்து மண் மற்றும் தண்ணீரால் மாசான மீன்களை எடுத்துக் கொண்டிருந்தாள். ஒரு இன்ஸ்பெக்டரின் கனமான பூட் அவளது மரியாதையை மிதித்துக் கொண்டிருந்தது. கூட்டத்தில் நின்றவர்கள் இப்போது தங்களது வீடுகளில் அதே காட்சியை பார்த்தனர். ஆனால் இப்போது யாரும் வெறும் பார்வையாளர்கள் இல்லை. ஒருவரின் உள்ளத்தில் கோபம் கொதித்தது, ஒருவரின் உள்ளத்தில் இரக்கம், மற்றொருவரின் உள்ளத்தில் பயம். ஆனால் இந்த வீடியோ அந்த மகளின் மகள்களுக்கு சென்றபோதுதான் அதன் உண்மையான அதிர்ச்சி தொடங்கியது. சிறிய மகள் நேஹா அந்த நேரத்தில் இராணுவ காவல் நிலையத்தில் இருந்தாள். ஒரு நாள் முழுவதும் கடினமான டியூட்டி முடிந்த பின் அவள் மொபைலை எடுத்தாள். திரையில் பல மிஸ்ட் கால்கள் மற்றும் மெசேஜ்கள் மின்னின. நண்பர்கள் லிங்க் அனுப்பியிருந்தனர், கேப்ஷன் எழுதியிருந்தனர், இது உன் அம்மாதானா? நடுங்கும் கைகளால் நேஹா வீடியோவை திறந்தாள். முதல் சில வினாடிகளில் அவள் தன் தாயை அடையாளம் கண்டாள். அதே சேலை, அதே குனியும் விதம், அதே சோர்வான முகம். பின்னர் இன்ஸ்பெக்டர் கூடைகளை அடி பாய்ந்ததும் மீன்கள் சாலையில் சிதறியதும் நேஹாவின் உடல் முழுவதும் நடுங்கியது. அவளது வாயிலிருந்து ஓர் அலறல் வந்தது. அம்மா! அவளது கண்கள் சிவந்து போனது. தொண்டை அடைத்துக் கொண்டது. மொபைலை தரையில் எறிந்து வைத்து இரண்டு கைகளாலும் முகத்தை மூடி அழுதாள். சிப்பாயாகும் பயிற்சியில் கண்ணீர் பலவீனம் என்று கற்றுக்கொண்டிருந்தாலும் அந்த நேரம் அவள் சிப்பாய் இல்லை, ஒரு மகள்தான். அதே நேரத்தில் பெரிய மகள் பூஜாவுக்கும் வீடியோ கிடைத்தது. அவள் ட்ரைனிங் சென்டரில் இருந்தாள். அங்கிருந்த ஒருவன் சொன்னான், இது உன் பட்டணத்தில் நடந்தது போல தெரிகிறது. பூஜா திரையை நோக்கி ஒரு பார்வை போட்டவுடன் அவளது முகம் மாறிவிட்டது. கண்களில் தீப்பொறி பறந்தது. உள்ளிருக்கும் சிப்பாயும் மகளும் இருவரும் ஒரே நேரத்தில் விழித்தனர். அவள் உடனே நேஹாவுக்கு கால் செய்தாள். போன் எடுத்து நேஹா உடைந்த குரலில் சொன்னாள், அக்கா, அம்மாதான் அது. நம்ம அம்மாவை அவமதிச்சாங்க. பூஜா ஆழமாக சுவாசித்து பின்பு சொன்னாள், ஆம், நான் எல்லாம் பார்த்தேன். ஆனால் இப்போ அமைதியா இருக்க மாட்டோம். இந்த முறை நடப்பது நேரடியாகவும் சட்டப்படி இருக்கும். நாம் சிப்பாய்கள், சக்தி வாய்ந்தவர்கள். அவர்கள் அல்ல, நாம் தான். அம்மாவின் மரியாதை இப்போது முழு சிஸ்டமிடமிருந்து திரும்பப் பெறப்படும். அந்த இரவு பூஜா விடுப்பு மனுவை எழுதினாள். காரணம், குடும்ப அவசர நிலை. கமாண்டிங் அதிகாரி எந்த கேள்வியும் இல்லாமல் விடுப்பு அளித்தார். அவள் பையை தயாரித்து சாதாரண உடைகளை அணிந்து உடனே வீட்டிற்கு திரும்பும் ரயிலில் ஏறினாள். ரயில் ஜன்னலிலிருந்து வெளியில் இருளில் செல்லும் விளக்குகளை பார்த்து கொண்டிருந்த போது அவளது மனதில் ஒரே வார்த்தை ஒலித்துக் கொண்டிருந்தது.
இந்த முறை நான் அமைதியாய் இருக்க மாட்டேன். காலை அவள் வீட்டிற்கு வந்தபோது கதவு திறந்தது. அம்மா முன்னால் நின்றிருந்தாள். அவர்களின் கண்கள் சிவந்திருந்தன, முழு இரவும் தூங்கவில்லை போல. அம்மா அவளை பார்த்ததும் கையில் கட்டிப் பிடித்து அழுதார். நடுங்கும் குரலில் சொன்னார், மகளே, நீ ஏன் வந்தாய்? போலீசுடன் மோதுவது சரியில்லை. அவர்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். உன் வேலைக்கும் பாதிப்பு ஏற்படும். பூஜா தன் அம்மாவின் முகத்தை கையில் பிடித்து கண்ணீரை துடைத்து உறுதியாகச் சொன்னாள், அம்மா, நான் சண்டையிட வரவில்லை, போராட வரேன். நீ பயப்படாதே. இந்த முறை அமைதியா இருக்க மாட்டோம். நீ வாழ்நாள் முழுவதும் உழைத்து எங்களை வளர்த்தாய். ஆனால் இன்று உன்னுடன் தெருவில் அவமதிப்பு நடந்தது. அந்த அவமதிப்பு இப்போது சட்டத்தின் முன் வைக்கப்படும். அம்மா நடுங்கும் குரலில் சொன்னார், எனக்கு பழி வேண்டாம் மகளே, என் வாழ்க்கை சாப்பாடு போதும். பூஜா அமைதியான ஆனால் கடினமான குரலில் பதிலளித்தாள். அம்மா, பழி எடுப்பது நாம் இல்லை, நீதிதான். அந்த நீதியின் அர்த்தம் உன் மரியாதையை திரும்பப் பெறுவதாகவும். அடுத்த நாள் காலை பூஜா காவல் நிலையம் சென்றாள். அவள் சாதாரண சல்வார்-குர்தா அணிந்திருந்தாள். யாரும் அவளை இராணுவ அதிகாரி என்று அடையாளம் காணாதபடி. வாசலில் நின்றிருந்த காவலர் அவளை சந்தேகமாக நோக்கி கேட்டான், என்ன வேலையா வந்திருக்கிறாய்? பூஜா சொன்னாள், ஒரு புகார் பதிவு செய்ய வேண்டும். சிப்பாய் சிரித்தபடி சொன்னான், இங்கே எளிதாக புகார் பதிவு செய்ய முடியாது. பணம் கொடுக்க வேண்டும். பூஜா ஒரு வார்த்தையும் சொல்லாமல் உள்ளே சென்றாள். டியூட்டி அதிகாரி மேசையில் அமர்ந்து பத்திரிகை படித்துக் கொண்டிருந்தான். மேலே பார்த்து அவமானமாக கேட்டான், என்ன, ஏன் வந்திருக்கிறாய்? பூஜா பையிலிருந்து காகிதத்தை எடுத்துக்கொண்டு மேசையில் வைத்தாள். என் அம்மாவுடன் நடந்த விஷயத்தின் மீது புகார் பதிவு செய்ய வேண்டும். எனக்கு ரிசீவிங் வேண்டும். அதிகாரி காகிதத்தை பார்த்து ஒரே பார்வையில் சிரித்தான். போலீசார் தங்களது இன்ஸ்பெக்டருக்கு எதிராக புகார் எழுதுவார்களா? சகோதரி, இது ஜோக் செய்யும் இடம் இல்லை. பூஜா அமைதியான குரலில் சொன்னாள், உங்களுக்கு ஜோக் மாதிரி தோணுதா? அப்படின்னா இத பாருங்க. அவள் பையிலிருந்து தனது இராணுவ அடையாள அட்டையை எடுத்து டேபிளில் வைத்தாள். அறையில் அமைதி நிலவியது. இதுவரை மொபைல் பார்த்துக் கொண்டிருந்த காவலர் நேராக நின்றான். பூஜா குளிர்ச்சியான ஆனால் கடினமான குரலில் சொன்னாள், நான் இராணுவ அதிகாரி. எல்லையில் பகைவரை எதிர்கொண்டிருக்கிறேன். இப்போது என் அம்மாவின் மரியாதைக்காக சட்டத்தை எதிர்கொள்கிறேன். உடனே புகார் பதிவு செய்யுங்கள், ரிசீவிங் கொடுங்கள், ஜிடிஎன் எழுதுங்கள். இல்லையெனில் அடுத்தபடி நேரடியாக மாவட்ட நிர்வாகமே. டியூட்டி அதிகாரியின் முகம் சுருங்கியது. அவன் விரைவாக ரெஜிஸ்டரை இழுத்து புகாரை பதிவு செய்தான். ரிசீவிங்கில் முத்திரை அடித்து பூஜாவிடம் கொடுத்தான். ஜிடி எண் முன்னூற்று பதினெட்டு, அவன் மெதுவாகச் சொன்னான். பூஜா காகிதத்தை எடுத்துக்கொண்டு அதிகாரியின் கண்களில் பார்த்து சொன்னாள், இப்போது இந்த விவகாரம் மேலே போகும். இந்த முறை உங்கள் சிரிப்பு காகிதத்தில் பதிவு ஆகாது, சட்டத்தின் முத்திரை பதிவு ஆகும். அவள் வெளியேறினாள்.
காவல் நிலையத்திலிருந்து வெளியே வந்தவுடன் அவள் நேஹாவுக்கு மெசேஜ் அனுப்பினாள். புகார் பதிவு ஆகிவிட்டது. அடுத்தபடி நிர்வாகம். நேஹாவின் பதில் உடனே வந்தது. வீடியோவின் உண்மையான மூலத்தை கண்டுபிடித்தேன். ஸ்டேஷன் ரோட்ல சுஷில் அண்ணன் கிட்ட இருக்கு. அவர் சாட்சியம் கொடுக்க தயாரா இருக்கிறார். பூஜா வானத்தை நோக்கி ஆழமாக சுவாசித்தாள். மனதில் நினைத்தாள். இது இனி ஒரு மகளின் சண்டை இல்லை. இது முழு சமுதாயத்தின் மரியாதைக்கான சண்டை. அவள் நேராக மாவட்ட நிர்வாக அலுவலகத்திற்கு புறப்பட்டாள். காலை வானம் வெயிலால் நிரம்பியிருந்தது. ஆனால் மாவட்டச் செயலகக் கட்டிடத்தின் உள்ளே சூழல் தீவிரமாக இருந்தது. நடைபாதையில் அமர்ந்திருந்த கிளார்க்கள் மெதுவாக கோப்புகளை புரட்டிக் கொண்டிருந்தனர். வெளியே புல்வெளியில் பத்திரிகையாளர்களின் கூட்டம் கூடிக்கொண்டிருந்தது. மொபைல் திரைகளில் இரவு முழுவதும் வைரலான வீடியோ இப்போது செய்தித்தாள்களின் தலைப்புகளிலும் இடம்பெற்றிருந்தது. பெரிய எழுத்துக்களில் எழுதப்பட்டிருந்தது. முதிய பெண்ணின் அவமதிப்பு, இன்ஸ்பெக்டரின் செய்கை கேமராவில் பதிவானது. பூஜா அந்த கூட்டத்தின் நடுவே சென்று கொண்டிருந்தாள். அவளது நடை வேகமோ மந்தமோ இல்லை. ஆனால் ஒவ்வொரு படியிலும் ஒரு அசைக்க முடியாத நிலைத்தன்மை இருந்தது. கையில் புகார் ரசீது, வீடியோ பிரிண்ட் அவுட், சாட்சி தகவல்கள் அனைத்தும் அடங்கிய கோப்புரை இருந்தது. கழுத்தில் எளிய துப்பட்டா, எளிய உடை, யாரும் அவளை ஒரு மகளாக மட்டுமே காணுமாறு. ஆனால் உள்ளே இருந்த வீராங்கனை ஒவ்வொரு நொடியும் அவளை வழிநடத்திக் கொண்டிருந்தது. அவள் நேராக மாவட்ட அதிகாரி அமர்ந்திருந்த அறை வரை சென்றாள். கதவு திறந்தது. உள்ளே நடுத்தர வயது அதிகாரி அமர்ந்திருந்தார். கடுமையான முகம், ஆனால் கண்களில் எச்சரிக்கை. அவர் முன் இரண்டு மூன்று கோப்புகள் திறந்திருந்தன. டிவியில் அதே வைரல் வீடியோ ஓடிக்கொண்டிருந்தது. வாங்க, அதிகாரி சொன்னார். பூஜா கோப்புரையை முன்னே வைத்து அமைதியான குரலில் சொன்னாள். என் அம்மாவுடன் நடந்தது இப்போது முழு சமுதாயத்தின் முன் இருக்கிறது. காவல் நிலையத்தில் முறையான புகார் பதிவு செய்துள்ளேன். ஜிடிஎன் முன்னூற்று பதினெட்டு. இது ரசீது. வீடியோ சான்றாகவும் சாட்சியமும் தயாராகவும் இருக்கிறது. அதிகாரி கோப்பை எடுத்துப் பார்த்தார். கவனமாக வாசித்தார். பின்னர் வீடியோ திரையை நோக்கினார். சில நொடிகள் அறையில் கேட்கப்பட்டது இன்ஸ்பெக்டரின் கோபக் குரலும் முதிய அம்மாவின் அழுகையும் மட்டுமே. அதிகாரி ஆழமாக சுவாசித்து சொன்னார். இது தீவிரமான விஷயம். உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீங்கள் நிம்மதியாக இருங்கள். அவர் இன்டர்காம் எடுத்து உத்தரவிட்டார். பிரஸ் கான்ஃபரன்ஸ் ஹால் தயாராக்கவும். இன்று காலை பதினொன்று மணிக்கு காவல் கண்காணிப்பாளருக்கு உடனடியாக தகவல் அனுப்பவும். இந்த விவகாரத்தில் தொடர்புடைய இன்ஸ்பெக்டரும் அவரது உதவியாளர்களும் இடைநீக்கம் செய்யப்படுவர். சில நிமிடங்களில் அந்தச் செய்தி முழு செயலகத்திலும் பரவியது. இடைநீக்கத் தயாரிப்பு. நடைபாதையில் பரபரப்பு அதிகரித்தது. பத்திரிகையாளர்கள் தங்கள் கேமராக்களை எடுத்துக்கொண்டு பிரஸ் ஹாலுக்கு ஓடினார்கள். ஹால் நெரிசலாக இருந்தது. மேடையின் முன் மாவட்ட அதிகாரி வந்தார். அவரின் பின்னால் காவல் கண்காணிப்பாளரும் மற்ற அதிகாரிகளும் நின்றனர். பத்திரிகையாளர்களின் கேமரா விளக்குகள் மின்னின. அதிகாரி தீவிர குரலில் கூறினார்.
நேற்று காலை ஒரு சம்பவம் நடந்தது. அதில் ஒரு முதிய பெண்ணுடன் சாலையில் மனித தன்மையற்ற முறையில் நடந்து கொண்டார்கள். தொடர்புடைய வீடியோவும் சாட்சிகளின் வாக்குமூலமும் அடிப்படையாகக் கொண்டு இதில் ஒரு காவல் இன்ஸ்பெக்டர் மற்றும் அவரது உதவியாளர்கள் தொடர்புடையவர்கள் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. நிர்வாகம் இந்தச் செயலை கடுமையாக கண்டிக்கிறது. குற்றவாளிகள் உடனடி விளைவாக இடைநீக்கம் செய்யப்படுவார்கள். மேலதிக விசாரணை உயர் மட்டக் குழுவால் மேற்கொள்ளப்படும். ஹாலில் ஒரு நொடிக்கு அமைதி நிலவியது. அடுத்த நொடியே பத்திரிகையாளர்களின் கேள்விகள், கேமரா கிளிக், டிவி சேனல்களின் பிரேக்கிங் நியூஸ் முழக்கம் ஒலித்தது. ஆர்மி அதிகாரி மகள் தாய்க்கு நீதி பெற்றுத் தந்தார். நிர்வாகம் கடுமை, இன்ஸ்பெக்டர் இடைநீக்கம். இதற்கிடையில் வீட்டில் அம்மா அதே காட்சியை டிவியில் பார்த்து கொண்டிருந்தார். அவர்களின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஆனால் இம்முறை அது உதவியற்றதின் கண்ணீர் இல்லை, நிம்மதியின் கண்ணீர். அவர்கள் கைகளை இணைத்து இறைவனுக்கு நன்றி சொன்னார். மெதுவாகச் சொன்னார், என் மகள் என் தலையை உயர்த்திவிட்டாள். சிறிது நேரத்தில் பூஜா வீடு திரும்பினாள். கதவின் முன் நின்ற அம்மா அவளை பார்த்ததும் அணைத்துக் கொண்டார். இருவரின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அம்மா நடுங்கிய குரலில் சொன்னார், எனக்கு பழி வேண்டாம் மகளே, மரியாதை போதும். பூஜா தன் அம்மாவின் தலையை தனது தோளில் சாய்த்துக் கொண்டு உறுதியான குரலில் பதிலளித்தாள். இன்று அம்மா, இந்த மரியாதையை நாம் முழு சிஸ்டத்திலிருந்து திரும்பப் பெற்றுவிட்டோம். அந்த நொடியில் வீட்டின் அமைதி உடைக்கப்படவில்லை. ஆனால் அதனிடத்தில் ஒரு ஆழமான அமைதி நிலவியது. நீதியின் ஆணை காகிதத்தில் மட்டுமல்ல, அம்மாவின் கண்களில் தெரிந்த அந்த நிம்மதியிலேயே எழுதப்பட்டிருந்தது போல.